வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்க. மீண்டும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரிவு பாதைக்கு திரும்பிடுச்சு. கடைசியாக பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை நம்மளுக்கு 3200 ரூபாய் அப்படிங்கிற சரிவோடு இருக்கு. இது மேலும் தொடர்ந்து இந்த வாரத்தில் அவ்வப்போது சிறு ஏற்றங்கள் காணப்பட்டாலும் ஒட்டுமொத்தமாக இந்த வாரத்தில் சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 104 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியம், அதே 104 ரூபாவா நீடிக்குது. 8 கிராமோட விலை 832 ரூபாவா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 832 ரூபாவா நீடிக்கிற வேலையில வெள்ளியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் ஒரு கிலோவுக்கு நம்மளுக்கு குறைந்தபட்சம் 2000லேருந்து அதிகபட்சம் 7000 7500 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே நேரத்தில் 24 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 8225 காணப்பட்டது. 32 ரூபாய் விலை சரிஞ்சு 8193ஆகும். 8 கிராம் 65,800 காணப்பட்டது. 256 ரூபாய் விலை சரிஞ்சு 65,554 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இது 100 கிராமுக்கு ஒரே நாளில் 3200 ரூபாய் விலை சரிவில் காணப்படுது. மேலும் இந்த 24 கிராம் தங்கத்தோட விலையானது சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1800லேருந்து அதிகபட்சம் 3800லேருந்து 4350 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை அடுத்து 22 கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7540 காணப்பட்டது. 30 ரூபாய் விலை சரிஞ்சு 7510 காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 60,320 காணப்பட்டது. 120 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவோட 60,080 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து 100 கிராமுக்கு 3000 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் ஒரே நாளில் காணப்படுகிறது. மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 8 கிராமோட விலை இந்த வாரத்தில் குறைந்தபட்சம் 1300லேருந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 3000 இல்லை 4000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. ஏன் இது மாதிரி ப்ரொடிக்ஷன் கொடுத்துருக்காங்க, இந்த ப்ரொடிக்ஷன் வந்து எப்படி சொல்றாங்க அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில் அனாலிசிஸ் பார்க்கலாம். அதே போல் உலக சந்தையில் தங்கத்தோட விலை சரியுது இதுக்கு இன்னும் ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்பட்டாலும் அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க டாலரின் மதிப்பு 86 ரூபாய் 54 பைசா என்கிற வரலாற்று உச்சத்தில் காணப்படுகிறது. இது தொடர்ச்சியாக தங்கம் மற்றும் வெள்ளி விலை சரிவுக்கு இந்த வாரத்தில் ஆதரவாக உள்ளது. இதே வேளையில் இந்த அமெரிக்க டாலரின் மதிப்பை சார்ந்து அமெரிக்க பங்குச்சந்தை சிறப்பான ஏற்றங்களை தொடர்ச்சியாக பெற்றுக்கொண்டே வருகிறது. இது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு இன்னொரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. இந்தியா போல் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்காலாம் எப்படி இருக்குன்னா நம்மளுக்கு வந்து பங்குச்சந்தையில் முதலீடு செய்கிறவங்க 80லேருந்து 90% மக்கள் இருக்காங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தை ஏற்றம் அடைகிறப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா போட்டி போட்டுக்கிட்டு முதலீடு செய்வாங்க. அதனால பங்குச்சந்தை ஏற்கனவே உயரத்தில் காணப்படுது, ஏற்கனவே ஏற்றத்துலையும் இருக்குது. இது மேலும் ஏற்றத்துக்கான வழிவகை செய்யும். இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகளை இது கொடுக்கும்.